ஸ்னேகா தான் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து ஸ்னேகாவை விட்டுட்டு போகும்போது இந்த பக்கம் சிந்து கிட்ட வந்து சொல்கிறாங்க, என் வாழ்க்கையும் பறிச்சுக்கிட்டு இப்போ என் நிம்மதியும் வந்து தொலைச்சிட்டல்ல, உன்னை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னையும் சிவாவையும் வந்து நான் வந்து வாழவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து கோவம் இன்னும் அதிகரிக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா வந்து பெயில வெளியில் வருவாங்க. வெளியில் வந்து சிந்துவையும் சிவாவையும் வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இசைக்கு வந்து காயத்ரிக்கு பார்த்திங்கன்னா பாலில் தூக்க மருந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு வந்து காயத்ரி கிட்ட தப்பாக நடந்துக்கும் போது வந்து காயத்ரி வந்து கண் விழிச்சிடுறாங்க. இப்போ வந்து ஷாக் இசைக்கு, நம்ம தான் வந்து பாலில் மயக்க மருந்து கலந்தோமே எப்படி இவ முழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லாஸ்ட் காயத்ரி வந்து அந்த பாலை வந்து குடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சஞ்சய் வந்து பைரவிக்கிட்ட இருந்தால் பேசிகிட்டு இருக்கிறத ஆறுமுகத்துக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, ரொம்ப பொசசிவ் ஆகுறாங்க. ஸோ இது மாதிரி சீன்ஸ் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.